ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று பவித்திரமான மார்கசீர்ஷ மாதம் மார்கழி மாத சங்கடஹர சதுர்த்தி தினம். இன்று யார் இந்த விரத மகிமை கேட்கிறார்களோ படிக்கிறார்களோ அவர்களுக்கு சகல காரிய சித்தி உண்டாகும், அனைத்து கஷ்டங்களும் விலகும் மற்றும் சகல சௌபாகியமும் பெற்றிடுவர் அப்படின்னு இந்த விரத பலனாக சொல்லப்பட்டுள்ளது. இதை தாங்கள் இந்த கதை கேட்பதன் மூலமே அறிந்து கொள்ள முடியும், உணர முடியும். அத்துடன் இந்த தினத்தில் நாரத புராணத்தில் உள்ள அனைத்து சங்கடங்களையும் அழிக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த சங்கட நாசன கணேச ஸ்தோத்திரமும் பாராயணம் செய்யலாம். இந்த சங்கடஹர சதுர்த்தி விரத கதையானது முத்கல புராணத்தில் வசிஷ்டர் ராமச்சந்திரமூர்த்தியின் பிதாவான தசரத சக்கரவர்த்திக்கு இது ராமர் பிறப்பதற்கு முன்பே இந்த விரத விசேஷங்கள் எல்லாம் கேட்டாராம். அப்போது கேட்கும் போது குலகுருவான வசிஷ்டர் சொல்வது போல அமைந்துள்ளது. அவர் கேட்கிறார், குருவே, இந்த சதுர்த்தி மகாத்மியம் பற்றி சொல்லுங்கோ, நான் தெரிந்து கொள்றேன்னு சொல்லி கேட்கிறார். சூரிய குல வம்சத்துல வந்தவர் தசரத சக்கரவர்த்தி. இந்த கதை திரேதாயுகத்துல நடந்துருக்கு. வசிஷ்டர் சொல்றார், இதே உங்களுடைய அயோத்தியா பட்டணத்துல உங்களுக்கு முன்னால் இருந்த ஒரு ராஜா ஹரிச்சந்திரன். சத்தியம் வத என்ற சொல்லும் போதே இந்த ராஜா ஹரிச்சந்திரனுடைய கதை தான் ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? இவன் தன்னுடைய வாழ்வில் சொன்ன சொல் தவறாமல் கொடுத்த வார்த்தை பெறாமல் இருந்ததுதான் இந்த ராஜாவினுடைய புகழை கீர்த்தியை நமக்கு இன்னும் நிலைநாட்டி கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். அந்த ஹரிச்சந்திர இதிகாசத்தை தான் சொல்றார் வசிஷ்டர். அயோத்தியாவை ஹரிச்சந்திரன் ஆண்டுருக்கார். அநேக விதமான தர்மங்களையும் செஞ்சுன்னு வரார். அநேகமான நற்குணங்கள்லாம் அவர்கிட்ட இருக்கு. யார் எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம அதை அவர் சந்தோஷத்தோடு கொடுப்பார். அதனால அவர் பண்ண புண்ணியத்துக்கு இணையான புண்ணியம் இந்த பூமியில வேற யாருமே பண்ணதில்லை அப்படின்னு எல்லோரும் சொல்வார்களாம். அப்போ ஹரிச்சந்திர ராஜாவுக்கு ஒரு சங்கடம் ஏற்படுத்த யோகியான விஸ்வாமித்ரர் அங்க வந்தார். ஹரிச்சந்திரன் கதை அனைவரும் அறிந்தது இல்லையா? ஹரிச்சந்திரன் வருண பகவான பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு பிள்ளை பிறக்கிறது அவருக்கு. பிறக்கிற பிள்ளைய நீ எனக்கே கொடுப்பியான்னு கேட்கிறார் வருண பகவான். சரின்னு சொல்றார் ஹரிச்சந்திரன். ஆனா பிள்ளை பிறந்தோன்னா என்ன ஆகுது, பல விதமான அந்த புத்திர சிநேகம் இல்லையா, அந்த பாசத்தினால இப்போ கொடுக்குறேன் அப்ப கொடுக்குறேன், சரி பல்லு முளைக்கட்டும், இன்னும் கொஞ்ச நாள் சம்ஸ்காரம் ஆகட்டும், கர்ப்பகேசம் எடுத்ததுக்கு அப்புறம் அனுப்புறோம், இல்ல இல்ல உபநயனம் பண்ணதுக்கு அப்புறம் அனுப்புறோம், இப்படி ஒன்னொன்னா காரணம் சொல்லிண்டே போறார். கடைசியில பிள்ளை பெரியவன் ஆயிடுறான். அப்போ அப்பா நம்மள பலி கொடுத்துருவாருன்னு அவனுக்கு தெரியறது. அதனால அவன் அங்கிருந்து வெளியேறி போயிடுறான். இதனால வருணனோட கோபத்துக்கு ஆட்படுறார் ஹரிச்சந்திரன். அதனால அவருக்கு பெரிய தீராத ஒரு வயிற்று வலி வருது, மகோதரம் என்னும் ஒரு நோய். அந்த நேரத்துலதான் ஹரிச்சந்திர ராஜா தனத்துக்கு ஒரு பிள்ளையை வாங்கி வருணனுக்கு கொடுக்க முன் வருகிறார். அப்போ விஸ்வாமித்ரர் சொல்றார், இது ரொம்ப அடாத காரியம்பா, இது போன்ற காரியத்தெல்லாம் பண்ணக்கூடாது. குழந்தைய விற்றாவது பணம் வரும்னு அவர்கள்லாம் நினைக்கலாம், ஆனா இது சின்ன பிஞ்சு குழந்தை இல்லையா, இப்படி பண்ணலாமா, எந்த தோஷமும் வராம நான் பாத்துக்கிறேன், எனக்கு அதற்குரிய மந்திர சக்தி இருக்கு, நீ பண்ணாதேன்னு சொல்லியும் ரிஷியே பெற்றோர்களோட பரிபூர்ண சம்மதத்தோட தான் நான் வாங்கிட்டு இருக்கேன், இதை நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்ற போது ஏன்னா அவனுக்கு இது பின் விளைவுகளை பத்தி எதுவும் அறிந்தவன் இல்லை. அதனால அப்படி செய்யறான். விஸ்வாமித்திரர் என்ன பண்றார், இதையெல்லாம் அறிந்தவர் தானே அவர். அந்த பிள்ளைக்கு வருண மந்திரத்தை சொல்லி கொடுக்கிறார். அந்த பிள்ளை தன்னை பலி கொடுக்க வரும் நேரத்துல வருண தேவத்தை வரும்போது அந்த வருண சூக்த மந்திரம் சொல்ல வருண பகவான் மகிழ்ந்தார். அதனால ஹரிச்சந்திரனோட வயிற்று வலியும் போச்சு, யாகமும் சம்பூர்ணமாச்சு. அந்த பிழைத்த பிள்ளை தான் தேவநாதன் என்று சொல்வார். அவர் விஸ்வாமித்திரனுடைய வளர்ப்பு பிள்ளை ஆனார். பலி கொடுக்க எண்ணினான் இல்லையா, அந்த பாபமே அவனை பற்றி கொண்டது. அதனாலேயே அவனது மகன் சாகும் நிகழ்வு நேர்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அந்த ராஜா ஹரிச்சந்திரன் மேல உள்ள கோபம் மட்டும் விஸ்வாமித்திரருக்கு அடங்கவே இல்லை, குறையவே இல்லை. தான் சொல்றத கேட்காம இப்படி ஒரு அடாத காரியம் செய்ய துணிந்தான் இல்லையா, அவனுக்கு இப்படியானும் ஒரு வழி பண்ணணும், பாடம் புகட்டணும்னு நினைத்தார் விஸ்வாமித்திரர். அதானும் இந்த ஹரிச்சந்திரன் சூரிய குல ராஜா தானே. இதெல்லாம் முன்கதையாக பூர்வ பீட்டிகையாக வரக்கூடியது. இப்போ தேவலோகத்துல வசிஷ்டரும் விஸ்வாமித்திரரும் சந்திச்சுக்கிறா. ஹரிச்சந்திரனை போல ஒருத்தர் உண்டா, அவனை போல இந்த உலகத்துல யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி வசிஷ்டர் புகழ்ந்து சொல்றார். ஏன்னா ஹரிச்சந்திரன் சத்தியசந்தன், சத்தியம் தவறாதவன் இல்லையா. விஸ்வாமித்திரர் என்ன சொல்றார், நீங்களோ சத்தியத்தை காப்பாற்றுபவன்னு சொல்றீங்களே, நான் உன்னுடைய சத்தியத்தை நானே குலைக்க வைக்கிறேன், இல்லாட்டா என்னுடைய தபஸ் பலனை எல்லாம் உங்களுக்கு நான் கொடுத்துடுறேன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பந்தயம் கட்டக்கூடிய அந்த அளவுக்கு அவளுக்குள்ள பேச்சு போறது. இது இப்படி இருக்க விஸ்வாமித்திரர் வந்து பலவித விக்னங்கள்லாம் செய்யறார். அதனால கஷ்டங்கள்லாம் ஹரிச்சந்திரனுக்கு வந்தது. அவனுடைய ராஜ்யங்கள்லாம் அவனை விட்டு பறி போறது. தன்னிடம் இருந்த பூமி அனைத்தையும் தானம் கொடுத்தாச்சு. பின் தானத்துக்கு தட்சிணையாக கொடுக்கணும் இல்லையா, அதுக்கு எவ்வளவு பொன் கொடுக்க வேண்டும்னு கேட்டோன்னு அவர் என்ன செய்தார், ராஜ்ய பிரஷ்டம் நிருபம் கிருத்வா பரப்பிராந்தே கதம் புனக நானாமிஷேன தம் தத்ரா சலயன் முனி சத்தமக அப்படின்னு ஹரிச்சந்திரன் என்ன செய்தார், தன்னுடைய மனைவியையும் பிள்ளையையும் பெற்றார். இந்த கதையெல்லாம் நாம அறிந்தது. இந்த நேரத்துல ஹரிச்சந்திர ராஜாவுக்கு பலவிதமான சங்கடங்கள்லாம் ஏற்பட்டது. இருந்தாலும் உங்களுக்கு நான் ராஜ்யத்தை கொடுத்தேன், அதுக்கு தகுந்த தட்சிணையாக பொண்ணையும் கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு சண்டாளன் கிட்டக்க தன்னையே வித்து பணம் கொடுத்ததாக ஹரிச்சந்திரன் கதை வரும். இப்போ ராஜ்யம் எல்லாம் அவனை விட்டு போயாச்சு. இன்னொருத்தருக்கு கட்டுப்பட்டு இருந்தார் ஹரிச்சந்திரன். இவ்வளவு கஷ்டங்களோட இருந்ததுதான் ஹரிச்சந்திரனுடைய வாழ்க்கை. இப்படி பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சாலும் அந்த ஹரிச்சந்திரன் தன்னுடைய சத்தியத்தை மட்டும் ஒருபோதும் விட்டு கொடுக்கவே இல்லை. இப்படி அவன் வாழ்க்கை முழுக்க பல கஷ்டங்களாகவே இருந்தது. ஒரு நாள் எதேச்சியா அவன் வேலை ரொம்ப பலு ஜாஸ்தியா இருக்கு, அவன் முழுக்க சாப்பிடவே இல்லை. அவனை அறியாம இது அகஸ்மாத்தா நடந்த விஷயம். அது ஒரு மார்கசீர்ஷ மாதம் சங்கடகர சதுர்த்தி தினம். எந்த ஆகாரமும் எடுத்துக்கொள்ள நேரம் இல்லை. அவன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ராத்திரி நேரம் தான் அவனுக்கு கொஞ்சம் ஓய்வு கிடைக்கிறது. அந்த சந்திரோதய நேரத்துல கொஞ்சமா உணவு எடுத்துக்கொண்டார். தத்ரான்ன பக்ஷயாமாச சந்திரோதயோ தத்ர அபவத்து அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது அவனுக்கு சங்கடகர சதுர்த்தி விரதம் அனுஷ்டிச்சது போல ஆயிடுத்து. அடுத்த நாளே அவனுக்கு கை மேல பலன் கிடைச்சது. இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் தெரியாம அனுஷ்டிச்சதுக்கே அவனுக்கு அடுத்த நாள் கை மேல விரதம் பலன் கிடைச்சுதான். அது என்னது, அது வரைக்கும் அவனை பம்பரம் போல ஆட்டி வச்சிருந்தா இல்லையா விஸ்வாமித்திர மகர்ஷி, அவரோட மனமே மாறிவிட்டது. அது கணேசருடைய கிருப்பைன்னு தான் சொல்லணும். இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு, தெய்வ யோகம்னு சொல்லப்பட்டிருக்கு.
அவருக்கே புத்தி சம்பேதம் ஆகிவிடுத்தாம். இப்ப அவருடைய புத்தி நல்ல புத்தியா மாறிடுத்து, மனசு நல்லதா மாறிடுத்து. அதற்கு காரணம் என்ன? இங்க இந்த கதை கொஞ்சம் டிஃபரெண்டா வருது, வித்தியாசமா இருக்கும். இது இந்த புராணத்துல இப்படி வருது சொல்லப்பட்டிருக்கு, நம்ம அதை தெரிந்து கொள்ளலாம். ஹரிச்சந்திர ராஜா தன்னை அறியாமல சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்தார். அந்த நாள் மார்கசீர்ஷ மாதம் கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி தினம். அதனால விஸ்வாமித்திரருக்கும் மனசு மாறி இதுவரைக்கும் அவன் மேல இருந்த கோபமெல்லாம் மாறி அனுகிரகம் பண்ணணும் அப்படின்ற மனசு வந்தது. அது எப்படி அப்படின்னு அவர் யோசிக்கிறார். அவர் தான் தபஸ்வியாச்சு இல்லையா, அதனால அவருக்கு எல்லாமே தெரிந்தது. என்ன தெரிஞ்சது? இந்த ஹரிச்சந்திர ராஜா அவனை அறியாமையே இந்த சங்கடங்கள்லாம் தீர்வதற்கு உண்டான சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை இருந்திருக்கான், அதுதான் இதோட காரணம் அப்படின்றத அவருக்கு தெரிய வருது. நேர ராஜா கிட்ட வந்து சொல்றார், உன்னுடைய ராஜ்யத்தை நீ இனிமே அனுபவிக்கலாம்ப்பா, நீ சத்தியசந்தன்றத நான் தெரிஞ்சுண்டே, உன்னுடைய சொல் பிழை இல்லாமல் இருக்கு, ஆனா உன்னுடைய இந்த கஷ்டம் வந்ததற்கு என்ன காரணம் சொல்றேன்னு கேளு. உலகத்துல உள்ள எல்லா புருஷார்த்தங்களையும் வர்ஷிக்க கூடிய ஒரு தர்மம் என்னது அப்படின்னா இந்த சதுர்த்தி விரத அனுஷ்டானம் தான். இந்த சதுர்த்தி விரத அனுஷ்டானம் உன் ராஜ்யத்திலேயே பட்டு போயிடுத்துப்பா. அதானும் யாருமே, நீ உள்பட யாருமே இதை அனுஷ்டிக்கல. விக்னகர்த்தா விக்னஹர்த்தான்னு கணபதிக்கு பேரு. நீயோ உன்னோட ராஜ்யத்துல இருக்கக்கூடிய யாருமோ இத பண்ணல. மற்ற எப்பேற்பட்ட புண்ணியம் செய்திருந்தாலும் இந்த சதுர்த்தி விரதம் இல்லாம போனதுனால, லோபம் ஆனதுனால, பட்டு போனதுனால மற்ற புண்ணியம் எதுவுமே உனக்கு பலன் கொடுக்காம போனதுக்கு அதுதான் காரணம். எல்லா பலனும் உன்னை விட்டு நழுவி போனதுக்கு இந்த ஒரே ஒரு தான் விஷயம்தான் காரணம். சர்வ சித்தியம் நித்தியமாக வேணும் ஒருத்தருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். சர்வ சித்தியம் வேண்டுபவர், மன சாந்தி வேண்டுபவர், சகல சௌபாகியம் வேண்டுபவர், அக்ஷய புண்ணியம் வேண்டும் அப்படின்னா அவசியம் ஒருவர் இந்த சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டானம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றார். அதனால யதா ராஜா ததா பிரஜான்னு எல்லா ஜனங்களும் சேர்ந்து இந்த விரதத்தை அனுஷ்டானம் செய்யணும். உனக்கு வந்த இந்த கஷ்டம் மட்டும் பெரிய கஷ்டம் இல்லப்பா, உனக்கு நரக்கமும் காத்துன்னு இருக்கு. ஒரே தர்மம், ஆனாலும் நீ கடைசியில உன்னை அறியாம ஒரே ஒரு நாள் முழுக்க ஆகாரம் எடுத்துக்காம இந்த சூரியோதயத்துல இருந்து சந்திரோதயம் பரியந்தம் வரை முடிக்கிற வரைக்கும் உன்னையே அறியாம நீ உபவாசம் இருந்திருக்க. அதனால உனக்கு இந்த சதுர்த்தி நாயகனான மகாகணபதியோட அனுகிரகம் பரிபூர்ணமா வந்துடுத்தோ, கிடைச்சிடுத்தோ. உன்னுடைய சங்கடங்கள்லாம் இதோட நீங்கியாச்சு. அதனாலதான் என்னோட மனசும் மாறினது. அந்த கணேசனுடைய அனுகிரகம் தான் காரணம். உன் மேல நான் கோபமா இருந்தேன், நீ இந்த சதுர்த்தி விரதம் அனுஷ்டானம் பண்ணது மூலமா தான் உனக்கு வந்த விக்னங்கள்லாம் இப்போ நிவர்த்தியாச்சு அப்படின்னு சொல்லி நீ இப்ப போய் ஜனங்களோட சௌக்கியமா இரு, சகல சௌபாகியத்தோட இருன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி மந்திரோபதேசமும் பண்ணி அவனை அனுப்பி வைத்தார். இதற்கு பேரு வேரியேஷன் பேரு. அதான புராணத்துக்கு புராணம் இது சிறிதளவு மாறும் அப்படின்னு சொல்லலாம். அதானும் சவிதிம் கணநாதஸ்ய சோபிதம் புனரப்ரவீத் ஏவமுக்த்வா ததௌ தஸ்மை மந்திரமஷ்டாட்சரம் முனிகி. அதானும் சாக்ஷாத் விஸ்வாமித்திர முனிவர் ஹரிச்சந்திர சக்கரவர்த்திக்கு கணபதி அஷ்டாட்சர மந்திரத்தையும் உபதேசம் பண்ணினாராம். உடனே அவன் கேட்கிறான், நீங்க மந்திரத்தை உபதேசம் பண்ணிருக்கீள், கணேசருடைய ஸ்வரூபம் என்னன்னு சொல்லுங்கோ.
விரதம் அனுஷ்டானம் பண்ணிட்டு மந்திர ஜபமும் பண்ணிட்டு நான் உள்ளுக்குள்ள கணேசனை நினைச்சு கொள்ளணும் இல்லையா? அதற்கு அந்த பகவானை தியானம் பண்ணும்போது அவருடைய ஸ்வரூபத்தோட மகிமைய எனக்கு சொல்லுங்கோ, அப்பதானே நான் தியானம் பண்ண முடியும் சொல்றா. அப்போ விஸ்வாமித்திரர் சொல்றா, கணேஸ்வரஸ்ய மாஹாத்மியம் ஸ்ருணு சங்கேபதோ நிருப ஏவ ஏவ கணேசோயம் சர்வே தஸ்ய கணா ஸ்மிருதாஹ அப்படின்னு சொல்றார். கணபதியோட சொரூபத்தை ராஜா ஹரிச்சந்திரனுக்கு அவர் சொல்றார். கணபதி மகாத்மியத்தை எப்படிப்பா சொல்றது, அவரை பத்தி சொல்றதுக்கு அது அகண்ட பரபிரமமாச்சே, அதை எப்படி சொல்ல முடியும்? சரி, எனக்கு தெரிஞ்சதை நான் சுருக்கமா சொல்றேன், அந்த கணேசரை தவிர அத யாருக்கும் தெரியாதுன்னு தான் சொல்லணும். ஏவ ஏவ கணேசோயம் சர்வே தஸ்ய கணாஸ்மிருதாகா, இது முக்கியமான மகாவச்சனம். எங்கும் கணேசன் சர்வம் கணேசமயம் ஜகத்து அப்படின்னு சொல்றார். இருக்கிற ஒரே வஸ்து அவர் மட்டும்தான். அவர் பேழை வயிறும் பெரும்பாரக்கோடும்னு ஔவையார் பாட்டி சொல்லியிருக்கா இல்லையா விநாயகர் அகவல்ல. அந்த லம்போதரம் மகோதரம் இருக்கு இல்லையா, அதுல இந்த அண்ட சராச்சரத்தையும் தனக்குள்ள தாங்கிண்டு இருக்கிறாராம் அந்த கணேசன் கணபதி. அதனால இருக்கிற ஒரே வஸ்து அந்த கணேசன் தான். மற்ற எல்லா பொருட்களும் அவருக்கு சேவை பண்ற ஒரு வஸ்துக்களை கூட்டங்களாக இருக்கு. அதனாலதான் சர்வே தஸ்யா கணாஸ்மிருதான்னு சொல்லப்படுறது. அவளுக்கெல்லாம் நாதனா இருக்கிறதுனால கணேசன், கணபதி, கணநாதன் இப்படி எல்லாம் பேரு. இந்த விஸ்வமானது மனசுக்கும் வாக்குக்கும் எட்டி பிடிக்க முடியும். மனசால எண்ண முடியும், வாக்கால அதை சொல்ல முடியும், விவரணம் பண்ண முடியும் இல்லையா? அதுதான் இந்த விஸ்வத்தோட குணம். அதுக்குதான் கண கண அப்படின்னு பேரு. இது பலவிதமான பாவங்கள், நானா விதமான பாவங்கள்ல அதை சொல்லி முடிக்கவே முடியாது. அவ்வளவு விதமான விசித்திரமான ஸ்வபாவம் அதுக்குன்னு இருக்கு. ஆனா மனசுனாலையும் எண்ண முடியாத, வாக்குனாலையும் சொல்ல முடியாத ஒரு வஸ்து உண்டு. அது பிரம்ம வாச்சகம் அப்படின்னு பேரு. இதையே க ந என்று சொல்வார்கள். அதானம் எட்டி பிடிக்க முடிகிறது, மனசால எண்ண முடியறது, வாக்குனால சொல்ல முடியறது அப்படின்னா க. மனசால எண்ண முடியல, வாக்குனால சொல்ல முடியல, அப்படி ஒரு பொருள் இருக்கு இல்லையா? நம்ம கருவி கரணங்களுக்கு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டதா இருக்கே, அதுதான் ந. அது இல்லை, அதான முடியலை அப்படின்னு அர்த்தம். ந அப்படின்னா முடியலை அப்படின்னு அர்த்தம். அதனால சுவாமி ஆகாரம் உள்ளவராகவும் ராகாரம் உள்ளவராகவும் இருந்து கொண்டிருக்கார். அதனால கண என்ற சப்தத்துக்கு அதுவும் ஒரு பொருள் அப்படின்னு சொல்றார். அதனாலதான் இது எல்லாமும் அவரே, சர்வம் ஜகத் அப்படின்னு கணரூபத்துக்கெல்லாம் அதிபதியாய் இருக்கிறதுனால கணபதின்னு அவருக்கு பெயர். அவருக்கு சித்தி புத்தின்ற ரெண்டு சக்தி உண்டு. இந்த சித்தி நம் எல்லாருக்கும் பலவிதமான எண்ணங்களை எல்லாம் கொடுத்து அந்த எண்ணங்களாக எண்ணங்களுக்காக அலைய வைக்கிறான் இல்லையா, பிராந்தி கரி புரோக்தன்னு, இது வேண்டும் அது வேண்டும்னு பல சங்கல்பங்கள் பல எண்ணங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கு இல்லையா? அதுக்காகத்தானே நம்ம உழைக்கிறோம், எல்லாமே செய்யறோம். அந்த சங்கல்பத்துக்கு உண்டான யோஜனைகளை கொடுக்கறது புத்தி. பிராந்தி தரோ அப்படின்னு மன பிராந்தி இருக்கு இல்லையா, அதுக்கு புத்தி தான் காரணம். அவ ரெண்டு பேரோடைய இணைந்திருக்கிறா சுவாமி கணேசமூர்த்தி. அதனால அவரை பிரார்த்தனை பண்ணிண்டாலே போரும், சகல சித்தி உண்டாகும். அவர் எங்க இருக்கார்? அவருடைய வாசஸ்தலம் எங்க? அது சித்தம். சித்தத்துல இருக்கார். சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி சித்தத்தின் சிந்தாமணியாக ஜொலிச்சுட்டு இருக்கார் அவர். அவரைத்தான் நீங்க பஜனம் பண்ணணும். அப்பதான் உனக்கு பரமசாந்தி, மகா சாந்தி, ஆத்ம சாந்தி எல்லாமே கிடைக்கும். நீ ராஜ்யத்தை பண்ணிட்டு இருந்தாலும் கூட தாமரை இலை தண்ணீர் படாம அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அது போல நீ ராஜரிஷியா இருந்துட்டு இருக்கிற போதே அதோடு யோகிகள்ல தலை சிறந்தவனாக உன்னால ஆக முடியும். ராஜ யோகின்னு உன்னையெல்லாம் கருதுவார்கள், எல்லோரும் உன்னை வணங்குவார்கள். சித்தம் பலவிதமாக இருக்கு. சித்தம், மூடம், ரட்சித்தம் இப்படி எல்லாம் சொல்லப்படுது. அதுக்கு இவ்வளவு முகங்கள் இருந்தாலும் அதெல்லாம் சமப்படுத்தினால் எஞ்சி இருக்கிறது என்ன அப்படின்னா, அலைகள்லாம் கொஞ்சம் சமுத்திரம் போல சாந்தமா இருந்தா எப்படி இருக்கும்? உள்ளுக்குள்ள ஒரு அசைவில்லாமல் ஒண்ணு இருந்தா அது எப்படி, அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்றது தெரியும் இல்லையா? அசைந்து கொண்டே இருந்தா தெரியாது இல்லையா? அதனால சித்தத்தை அடக்கினால் உள்ளுக்குள்ளே சிந்தாமணியாக இருக்கக்கூடிய பகவானை நீ பார்க்கலாம். அந்த சிந்தாமணி தான் சிந்தாமணி கணேசன், அவன்தான் பகவான். சிந்தாமணி இவ அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்தது கொடுப்பவன் மணியை போல இருக்கிறார் அந்த சிந்தாமணி கணேசன் அப்படின்னு சொல்றார். இப்படியெல்லாம் கணபதியோட தத்துவத்தை சொல்றார். பின் அதோட சுக்லபக்ஷ வர சதுர்த்தி, அப்புறம் கிருஷ்ணபக்ஷ சங்கடஹர சதுர்த்தி, இதையெல்லாம் பற்றி அதோட விதிமுறைகளோடு எப்படியெல்லாம் அதை அனுஷ்டானம் செய்யணும்னு சொல்றார். பின் மறைந்து விடுகிறார் விஸ்வாமித்திரர். ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி மறுபடியும் ராஜ்யத்தை பெற்று அத்தோட கணபதி பக்தியோடு சேர்ந்து அதுடன் அந்த அஷ்டாட்சர மந்திரம் உபதேசிக்கப்பட்டிருக்கு இல்லையா, அத்தோட தன்னோட அயோத்தியாபுரிக்கு வந்து சேர்ந்தார். அதுதான் சூரியகுல ராஜா தலைநகரமான இருக்கக்கூடிய ராஜதானி இல்லையா. அன்றிலிருந்து பரம கணபதி பக்தராக சுக்லபக்ஷ சதுர்த்தி விரதம், கிருஷ்ணபக்ஷ சங்கடஹர சதுர்த்தி விரதம்னு தன்னுடைய பிரஜைகளோடு சேர்ந்து விரதம் அனுஷ்டானம் செய்கிறார். பிரஜைகள்லாம் பிரத்யக்ஷமா கண் முன்னாடியே அவர்களுடைய சக்கரவர்த்திக்கு நடந்த கஷ்டத்தை பார்த்து அது சரியாகி இருக்கின்றதை பார்த்து அறிந்து கொண்டிருக்கிறார்கள்வா. அதனால கஷ்டத்துல இருந்து அவர் மீண்டு வரத்துக்கு ஒரு சதுர்த்தி தான் காரணம்ன்றது அவளுக்கு தெரிய வந்திருக்கு. அதை தெரிந்து கொண்டு எல்லாரும் சர்வே ஜனான்னு வருது இதுல. பூமி சம்ஸ்தா ஜனா சர்வே விரதம் சக்ருர் விசேஷத்தக அப்படின்ற வாக்கியம் வருது. மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட விரதம் அனுஷ்டானம் பண்ணாலாம். ஏன்னா பெரிய சக்கரவர்த்திக்கு வந்த கஷ்டம், ஹரிச்சந்திரன் பட்ட கஷ்டம் அப்படின்னு சொல்வா இல்லையா, அந்த கஷ்டத்துல இருந்து அவர் மீண்டு வர்றதுக்கு ஒரு சதுர்த்தி தான் காரணம்ன்றத அவளுக்கெல்லாம் தெரிய வருது. அதனால நமக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது அப்படின்னா, எந்த விக்னமும் வரக்கூடாது அப்படின்னா நமக்கு ஒரே கதி இந்த விரதத்தை, நம்ம சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டிக்கணும் அப்படின்றத எல்லாரும் தெரிஞ்சுண்டா. அதனால எல்லாரும் விரதத்தை தவறாம அனுஷ்டிச்சா. அதனால எங்க பார்த்தாலும் புகழ் அந்த ராஜாவோட சரித்தமே அதுக்கு உதாரணமானதுன்றதை நம்மளால தெரிஞ்சுக்க முடியறது. எல்லாரும் கணேசனை பஜனம் பண்ணா இந்த விரதத்துக்கு ஈடு இணை வேறு இல்லைன்றதை உணர்ந்து கொண்டார்கள், கொண்டாட ஆரம்பிச்சா. அனைவரும் விரதத்தை அனுஷ்டானம் பண்ணா பலவிதமான வியாதிகள் ரோகங்கள்லாம் நீங்கி பரம சந்தோஷம் அவர்களுக்கு கிடைத்தது, ஆத்ம சந்தோஷமும் கிடைத்தது. ஹரிச்சந்திரனும் பரம கணபதி பக்தனாக காணாபத்தியனாக ஆனான். கடைசியில அவனது பிள்ளையான லோகிதாசன் கிட்டக்க தன்னுடைய ராஜ்யத்தை ஒப்படைத்து மனைவியோடு வானப்பிரஸ்தாசிரமத்துக்கு சென்று அங்க கணநாதனை மகா தபஸ் செய்து ஆராதனை செய்தார். அவருக்கு பரம சாந்தி, நிரந்தர சாந்தி, ஆத்ம சாந்தி, யோக சாந்தின்னு சொல்லலாம். அதெல்லாம் கிடைச்சு அவர் யோகியானார். அன்றிலிருந்து ராஜா ஹரிச்சந்திரன் இல்லை, யோகி ஹரிச்சந்திரன் ஆனார். இது கணபதி உபாசனையால் மட்டுமே கிடைத்தது. கடைசியில் அவருக்கு ஆத்ம ஞானம் ஏற்பட்டது. சுவானந்த பவனம் அடைந்தார். உள்ளுக்குள்ள இருக்கும் ஆத்மானந்தத்தை அனுபவிக்க ஆரம்பித்தார். சச்சிதானந்தம், அதே மகா கணேசர் அப்படின்றதை பிரத்யட்சமாக உள்ளுக்குள்ளேயே அவருக்கு சுவானுபூதி ஏற்பட்டதுன்னே சொல்லலாம். அந்த நிலைதான் கணேச லோகம் என்று சொல்கிறார்கள். ஆத்மானந்தம், ஆத்ம சாட்சாத்காரம், சத்தியமயம், சின்மயம், ஆனந்தமயம். இப்படி ஆனந்தத்தை எல்லாம் அவர் அனுபவித்தார் நிரந்தரமாக. அந்த நிரந்தர ஆனந்தம், பரிபூரண ஆனந்தம், இதுதான் இந்த விரதத்துடைய பிரபாவம். இதையெல்லாம் ஏ அஜநந்தனா அப்படின்னு தசரத சக்கரவர்த்திக்கு வசிஷ்டர் இந்த கதையை சொல்றார். இது முத்கல புராணத்துல வருது. இது மாதிரி எவ்வளவோ பேர் இருந்திருக்கா இல்லையா? இது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு பதம் என்பது போல இந்த ஹரிச்சந்திரன் கதை சொன்னது போல, அது போல தெரிந்தும் தெரியாமலும் எவ்வளவோ ஜனங்கள் எவ்வளவோ பேர் இந்த சதுர்த்தி விரதங்கள் அனுஷ்டானம் செய்து அவர்களோட கஷ்டங்கள்லாம் நீங்கி பிரம்மபூத்தர்கள் ஆனார்கள். அவர்களுக்கெல்லாம் மோட்சம் கிடைத்தது, மோட்ச சாம்ராஜ்யம் கிடைத்தது. இன்னும் அந்த சம்சாரம்ன்ற கடல், அந்த சக்கரத்தை அறுத்தறிந்து அவர்களுக்கெல்லாம் முக்தி கிடைத்ததாம். இதையெல்லாம் சொல்ல வேண்டும் என்றால் பத்தாயிரம் வருஷம் சொன்னாலும் அதற்கு சொல்லி முடியாது அப்படின்னு சொல்லி இந்த மார்கழி சதுர்த்தி விரத மகிமையை சொல்லி முடிக்கிறார். இந்த மார்கசீஷ விரத சதுர்த்தி கதையை யார் படிக்கிறார்களோ, படிப்பதை சொல்வதை யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாம் அனைத்து காரிய சித்தியும் உண்டு. அவர்களுக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றி உண்டாகும், ஜெயம் கிடைத்திடும், சகல சௌபாகியங்களும் வந்து சேரும். இறுதியில் அவர்கள் சுவானந்த பவனத்தை அடைவார்கள் அப்படின்னு முத்கல புராணத்துல கஜானன சரித்தம்ன்ற பகுதியில மார்கழி மாதம் மார்கசீர்ஷ மாத சங்கடகர சதுர்த்தி விரத மகிமையாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த தினத்தில் கணபதியை பக்தி ஸ்ரத்தையுடன் வணங்கி வன்னி பத்திரம் அருகம்புல் கொண்டு பூஜிக்கலாம். சதுர்த்தி தேவியை, கணபதியை, சந்திரனை நினைத்து கொள்ள வேண்டும். இந்த மூன்று பேருக்கும் அர்க்கியம் கொடுத்து கணபதி பூஜை முடித்து அவர்களது அந்த பிரசாதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த விரதம் இருப்பவர் இல்லாதவர் அனைவருமே இந்த கணபதியை கணநாதனை வணங்கி சந்திரனை பார்த்துவிட்டு விரதம் இருப்போர் உணவு எடுத்துக்கொள்ளலாம். இப்படி பக்தியுடன் விரத மகிமை கேட்டு விநாயகரை வணங்க அனைத்து கஷ்டங்களும் நீங்கி சர்வ சௌபாகியமும் பெற்றிடுவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தினத்துல நாம் நாரத புராணத்தில் உள்ள சங்கட நாசன கணேச ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யலாம். சங்கட நாசன் கணேச ஸ்தோத்திரம். நாரத உவாச்ச प्रणम्य शिरसा देवं गौरीपुत्रं विनायकं भक्तावासं स्मरेन्नित्यम् आयुष्कामार्थसिद्धये. प्रथमं वक्रतुण्डं च एकदन्तं द्वितीयकं तृतीयं कृष्णपिङ्गाक्षं गजवक्त्रं चतुर्थकं लम्बोदरं पञ्चमं च षष्ठं विकटमेव च सप्तमं विघ्नराजं च धूम्रवर्णं तथाष्टमं नवमं बालचन्द्रं च दशमं तु विनायकम् एकादशं गणपतिं द्वादशं तु गजाननं. द्वादशैतानि नामानि त्रिसन्ध्यं यः पठेन्नरः न च विघ्नभयं तस्य सर्वसिद्धिकरं परम्. विद्यार्थी लभते विद्यां धनार्थी लभते धनं पुत्रार्थी लभते पुत्रान् मोक्षार्थी लभते गतिं. जपेद् गणपतिस्तोत्रं षड्भिर्मासैः फलं लभेत् संवत्सरेण सिद्धिं च लभते नात्र संशयः. अष्टभ्यो ब्राह्मणेभ्यश्च लिखित्वा यः समर्पयेत् तस्य विद्या भवेत् सर्वा गणेशस्य प्रसादतः. इति श्रीनारदपुराणे सङ्कष्टनाशनं नाम गणेशस्तोत्रं सम्पूर्णं. श्रीगुरुभ्यो नमः.